கன்னியாகுமரியிலிருந்து தப்போவனம், தப்போவனம்னா கங்கோத்திரி தாண்டி, கங்கோத்திரி தாண்டி கோமுக், கோமுக்ல தாண்டி தப்போவனம், அது வரைக்கும் சாமி யாத்திரை பண்ணிட்டோம். பல்வேறு நிகழ்ச்சிகள், எதை சொல்றது எதை விடுறது. நார்த் இந்தியாவில் சன்னியாசிகள் டிக்கெட் கேட்க மாட்டாங்க. இந்த இந்த ட்ரெஸ் போட்டு உடனே கேட்க மாட்டாங்க. நார்த் இந்தியா ஒரு தெய்வீக பூமி, அங்கே பக்தி ஜாஸ்தி. இங்கே இங்கே இந்த ட்ரெஸ்ஸோட போனீங்கன்னா சோறு போட மாட்டாங்க. இந்த ட்ரெஸ்ஸோட வெளியில் போங்க, திருவண்ணாமலை கொஞ்சம் பரவாயில்ல, அட்லீஸ்ட் கிண்டல் பண்ண மாட்டாங்க. வேற ஏதாவது ஊருக்கு போனீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? நார்த் இந்தியாவில் எப்பவும் சரி, நார்த்தில் ரொம்ப பக்தியான இடம். நாம் ரயிலில் போனால் கூட சரி, இந்த டிடி டிக்கெட் கேட்க மாட்டாருன்னு மட்டும் இல்லாமல் சாப்பாடு சாப்பிட்டீங்களா சாமின்னு கேட்பார், சாப்பிட்டீங்களான்னு கேட்பார். அங்கே இந்த பழம் விற்கிற, வேற ஏதாவது தொழில் செய்கிற திருடுறாங்க பாருங்க, ரயில திருடுறாங்களே, அந்த சாமியார் சாமியாருக்கு பணம் கொடுக்காம போக மாட்டாங்க. பல தடவை நான் பார்த்துருக்குறேன், சாமி இன்னைக்கு ஒன்றும் கலெக்ஷன் ஆகலை, அதனால வச்சு ஒரு ரூபா மட்டும் போதும் அப்படின்னு கொடுத்துட்டு போவாங்க. திருடர்கள் கூட அவ்வளோ பக்தியோடு இருப்பாங்க. ரயிலில் ஒரு பெரிய அனுபவம். சாமி பல நேரத்தில் நடந்து போகிறது உண்டு, பல நேரத்தில் ரயில்லையும் போகிறது உண்டு.
உங்கள் எல்லோரையும் நித்யானந்தத்தில் நிறைந்து, நித்யானந்தத்தில் மலர்ந்து, நித்யானந்தத்தில் கரைந்து நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன். நன்றி. ஆனந்தமாக இருங்கள்.
நித்யானந்த தியானபீடம், நித்யானந்த நகர், Bidadi, Bengaluru. Phone nine seven four double two zero double three double one. W W W dot Nithyananda dot O R G.